எண்ணத்தில் நலமிருந்தால் எல்லாம் சிறக்கும். ஜோதிடர் பொய்க்கலாம், ஜோதிடம் பொய்க்காது. பூரம் தருவது கல்வியா செல்வமா வீரமா? அதிபதி சுக்கிரன். கணம் மனுஷகணம். சமுதாயத்தோடு இணைந்து செயலாற்றுபவர்களாகவும் அமைதி மற்றும் கோபமும் கலந்த நடுத்தர குணங்களை வெளிப்படுத்துகின்றன. மரம் பலாமரம். பலாமரம் வீட்டில் இருந்தால் பஞ்சம் வராமல் வளமும் செழிப்பும் கொண்ட வாழ்க்கையை வெளிப்படுத்துகிறது. தான் செய்யும் நல்ல காரியங்களை வெளியில் சொல்லாமலும் பிறருக்கு உதவும் மனம், பகிர்ந்து உண்ணுதல் போன்ற நற்குணங்களை வெளிப்படுத்துகின்றன. பொறுமையாக செயல்பட்டால் சரியான நேரத்தில் பலனை அனுபவிப்பதையும் பூக்காமலே காய்த்து இனிய பழங்கள் தருவது போல பூரம் நட்சத்திரக்காரர்கள் தான் செய்யும் தான தர்மங்களை வெளிக்காட்டுவதில்லை. பறவை பெண் கழுகு. கம்பீரம், வலிமை, மனோதிடம், சுதந்திர எண்ணங்கள், கூர்மையான பார்க்கும் திறன் கொண்டு இலக்கை துல்லியமாக தன்வசப்படுத்துதல், குடும்பத்தின் மீது அதிக பாசமும் பாதுகாப்பு குணங்களையும் வெளிப்படுத்துகிறது. வேகம் மற்றும் துணிச்சலுடன் புத்தி கூர்மையுடன் செயல்பட்டு தனி சிறப்பான வெற்றியாளர்களையும் வெளிப்படுத்துகிறது. மிருகம் பெண் எலி. சுறுசுறுப்பு, சேமிக்கும் பழக்கம், தந்திரம், ஆபத்து நேரங்களில் சாமர்த்தியமாக செயல்பட்டு வெற்றி பெறும் தன்மை, புதிய புதிய விஷயங்களை கற்றுக்கொள்வதிலும் ஆராய்ச்சி செய்வதிலும் ஆர்வம் கொண்டும் உணவு பிரியர்களாகவும் தன் குணங்களை வெளிப்படுத்துகின்றன. இது பூர நட்சத்திரத்தின் பொதுவான குணங்களாகும். பூரம் முதல் பாதம் பொதுவான குணங்களோடும் ஆளுமை, சுய கௌரவம், லட்சிய குணம், உதவும் குணம், தைரியம், துணிச்சல், ஆடம்பரம், தர்ம சிந்தனையோடும் சமூகத்தில் தனி செல்வாக்கோடும் தன் செல்வங்களை குடும்பத்துடன் ஆரம்பமாக செலவுகள் செய்தும் தன் குடும்ப எதிரிகளுக்கு சிம்ம சொப்பனமாக இருப்பதால் எதிரிகள் தானாகவே அஞ்சியும் கெஞ்சியும் விலகி நிற்பார்கள். பூரத்தின் இரண்டாம் பாதம் பொதுவான குணங்களோடும் கல்வி கேள்விகளில் வல்லவர்களாகவும் நல்ல நினைவாற்றல் கொண்டும் கலகலப்பாகவும் நட்புக்கு முக்கியத்துவம் கொடுப்பவர்களாகவும் அறிவு கூர்மை, சாதுரிய சாமர்த்திய குணம் கொண்டும் தன் குடும்பத்தின் மீது அதிக அக்கறையும் பாசமும் கொண்டு சுபவரியம் செய்தும் தன் குடும்ப எதிரிகளை அடிக்கும் இடத்தில் அடித்து அலறடித்து ஓடச் செய்வார்கள். பூரத்தின் மூன்றாம் பாதம் பொதுவான குணங்களோடும் செல்வமும் வளமும் புகழும் ஆடம்பர வாழ்க்கையும் கொண்ட அதிர்ஷ்டம் கொண்டவர்களாகவும் பல தொழிலை செய்து பல வழிகளில் பணம் சம்பாதிக்கும் குணம் கொண்டவர்களாகவும் சமூகத்தில் சமநிலையோடு செயல்பட்டு கடின உழைப்பால் பெரும் செல்வத்தை திரட்டியும் தன் குடும்பத்திற்கும் ஏழை மக்களுக்கும் சுபவரியம் செய்தும் தன் குடும்ப எதிரிகளை அரவணைத்தும் அடங்காவிடில் தன் இயற்கை குணமான சிம்ம கர்ஜனை கொண்டு செதுக்கி விடுகிறார்கள். புறம் நான்காம் பாதம் பொதுவான குணங்களோடும் ஆழமான சிந்தனை, பிடிவாதம், சுயநலம், குடும்பத்தின் மீதான அளவு கடந்த பாசத்தால் குடும்பத்திற்காக எதையும் துணிந்து செய்பவர்களாகவும் தான் சேர்த்த செல்வங்களை குடும்பத்திற்காகவும் தன்னை சார்ந்தவங்களுக்காகவும் சுபவரியம் செய்பவர்களாகவும் தன் குடும்ப எதிரிகளை சின்னா பின்னமாக்கி அடித்த இடமும் தெரியாது புதைத்த அடையாளமும் தெரியாமல் முகத்தில் புன்னகையோடும் ஒப்பனையோடும் காரியத்தை கச்சிதமாக தன் குடும்பத்திற்காக எதையும் செய்யும் மூர்க்க குணம் கொண்டவர்களாகவும் இருக்கிறார்கள். புறத்தின் அடையாளமானது செல்வம், வீரம், கல்வி என்ற படிநிலையிலே உள்ளது என்று கூறி விடைபெறுவது உங்கள் ராஜ ஜோதிடர் ஆதி. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.